ஓகே, வணக்கம். Hayagrivas Silk House வந்து மணி பேசுறேன். நான் இன்னைக்கு காமிக்க போறது பியூர் சில்க் காட்டன் சாரீஸ், கோர்வை அதில் கலந்து டிசைன்ஸ், வைர ஊசி, பாலம்பழம் கட்டம் எல்லாத்தையும் காட்ட போறேன். எல்லாம் பார்த்த சாரி எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்ச சாரி எல்லாமே டப்பு டப்புன்னு WhatsApp double nine six two four two zero six two six இந்த நம்பருக்கு அழகாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே அனுப்புங்க. நானும் உடனே உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் அந்த அழகான அற்புதமான சாரியை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு அழகான பாலும்பழம் கட்டம், சில்க் காட்டன்லயே பியூர் சில்க் காட்டன் இது. அதுல ஒரு பாலும்பழம் கட்டம் காட்ட போறேன். இதனோட விலை வந்து five thousand four hundred and forty, ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் இந்த சாரி. ரொம்ப அழகான ஒரு அந்த காலத்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனுங்க. இப்பெல்லாம் லேட்டஸ்டா நிறைய வருது. பட் இது வந்து இதுக்கு இருக்கிற அழகு அழகுதான். அரக்கு, பச்சை, எல்லோ இந்த மூணுமே வந்து பாலம்பழம் கட்டத்துக்கு உரித்த கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கும். அதுல வந்து பல்லு வந்து கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம், ரெண்டு பட்ட செல்ஃபு. அதுல பாருங்க, ரொம்ப அழகா பேட்டு கூட ரொம்ப பார்டர்ல அந்த அழகான மேங்கோ டிசைன்ஸ், உடம்புல ஜரிகை புட்டா, சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இதான் ரொம்ப அழகா இருக்கு பாலம்பழம் கட்டம். சூப்பர் சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வாங்கிடுங்க பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு அழகான மெஜந்தா கலர், வாடாமல்லி கலர் சொல்லலாம். அதுல light blue, sky blue border, பல்லு எல்லாமே தான். இது ஒரு அழகான கோர்வை காஞ்சிபுரம். இதனோட விலை செவன் டூ ஃபைவ் ஜீரோ, ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. கோர்வை காஞ்சிபுரம் புடவை எப்படி நெய்யறமோ அதே மாதிரிதான் இது. ஆல்மோஸ்ட் காஞ்சிபுரம் சாரீஸ் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பாருங்க, இதான் தலைப்பு, சாரி தலைப்பு. அழகா ஒரு நல்ல மெஜந்தா கலர்ல அழகான ஒரு ப்ளூ, ஸ்கை ப்ளூ சொல்லலாம். அதுல உங்களுக்கு மூணு பட்ட செல்ஃப் போட்டிருக்கு. உடம்புல வந்து ஜரிகை கட்டம் போட்டிருக்கு. கட்டம் கூட அழகான ஒரு முத்து கட்டமா போட்டிருக்கோம். ரொம்ப அழகான சாரீங்க இது. இதனோட பிளவுஸ் பார்க்கலாம். இதான் பிளவுஸ் உங்களுக்கு, ஸ்கை ப்ளூல பிளவுஸு. ரொம்ப அழகான காம்பினேஷன், ரொம்ப அட்ராக்டிவான காம்பினேஷன். இந்த சாரீ அப்படியே உங்களுக்கு வியூ பண்றேன் காம் பாருங்க.
இதான் சாரியோட ஃபுல் வியூ. ரொம்ப அழகான சாரி, பார்க்கும்போதே பளிச்சுன்னு இருக்குது. பட்டுன்னு வாங்கிடுங்க பார்க்கலாம். இதான் அதனோட தலைப்பு. அடுத்தது வந்து மனசுக்கே ரொம்ப மகிமையா ரொம்ப சாந்தமா இருக்கும். ஆஃப் ஒயிட் கலர்ல அழகான ஒரு மருதாணி பச்சை பார்டர். இதனோட விலை வந்து சிக்ஸ் டூ த்ரீ ஜீரோ, ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய். இதுவும் கோர்வை தான். கோர்வைனா அந்த கான்ட்ராஸ்ட், டபுள் கான்ட்ராஸ்ட் வருது இல்லையா, அது எல்லாமே நம்ம கோர்வைன்னு தான் சொல்லுவோம். கோத்து வாங்கினது காஞ்சிபுரம் புடவை எப்படி நெய்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். இங்கே பாருங்க, நல்ல அழகான ஒரு ஒயிட் கலர்ல ஆஃப் ஒயிட்டு க்ரீமிஷ் கலர் கூட சொல்லலாம். அழகான மருதாணி பச்சை பார்டர் வந்து கெட்டிக்கரை, தலைப்பு வந்து மூணு பட்ட செல்ஃபு, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மருதாணி பச்சையில் ப்ளவுஸு. சூப்பரான சாரீ, அழகான சாரீ, விட்டுடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, இதான் அந்த சாரியோட ஃபுல் வியூ. அழகான சாரீ. அடுத்தது வந்து ஒரு அழகான பிளாக் அண்ட் ஒயிட் கட்டம், அதில் நல்ல மெஜந்தா கலர்ல பார்டர், ரெட்டைப்பேட்டு. இதனோட விலை வந்து சிக்ஸ் எயிட் சிக்ஸ் ஜீரோ, ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய் இந்த சாரீ. ரொம்ப அழகான ஒரு black and white, black white கலந்தாலே நம்மளுக்கு ஒரு சூப்பர், எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த கலரு. அதனால தான் இந்த கலரும் நம்ம சில்க் காட்டன்ல போட்டிருக்கோம். பாருங்க, இது வந்து நல்ல ரெட்டை பேட்டு மெஜந்தா கலர்ல ருத்ராட்சம் பார்டர் போட்டு, உடம்புல வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கட்டம் போட்டு, தலைப்பு வந்து நல்ல வரிசையா ஒரு நாலு பட்டை போட்டு, இதனோட பிளவுஸ் பாருங்க, இதான் கான்ட்ராஸ்டிங்கா பிளவுஸு. சூப்பரா இருக்கும் இந்த சாரீ. பாருங்க, நான் வந்து ஃப்ளீட்ஸ் வச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அழகான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. போன பிறகு கேட்காதீங்க, போறதுக்கு முன்னே கேளுங்க, டக்கு டக்குன்னு வாங்கிடுங்க. இதுதான் தலைப்பு. அடுத்தது வந்து நல்ல அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல மெஜந்தா கலர் பார்டர், உடம்புல வந்து ஜரிகை கட்டம், பெரிய பெரிய கட்டம் போட்டிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதனோட விலை வந்து செவன் செவன் டூ ஜீரோ, ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் அந்த சாரியோட விலை. ரொம்ப அழகான கட்டங்க அது, சூப்பரா இருக்கும். கட்டத்துக்குள்ள அந்த போல்கா டாட், அதனால ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. பாருங்க, ஒத்த ருத்ராட்சம், ருத்ராட்சம் நல்லா நெத்து நெத்துன்னு இருக்குது பாருங்க. பார்டர்ல பார்டர் ஃபுல்லா ருத்ராட்சம், பாடி ஃபுல்லா ஜரிகை கட்டம் போட்டு, அதுல நடுவுல போல்கா டாட்டு சூப்பரா இருக்கு. அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல மெஜந்தா கலர் பிங்க் கலர்ல பார்டர், தலைப்பு வந்து நல்ல மூணு பட்ட செல்ஃபு, பிளவுஸ் வந்து நல்ல அழகான பிங்க் கலர்ல பிளவுஸு. பாருங்க, இந்த சாரியோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அழகான சாரி, ரொம்ப அற்புதமான கலர் காம்பினேஷன். பார்க்கும்போதே கட்டிக்கணும் போல தோணும், அந்த மாதிரி கலர் காம்பினேஷன். என்னைக்குமே அந்த சீசன் மாறாத, கலர் மாறாத, ஃபேஷன் மாறாத கலர் காம்பினேஷன். இதுதான் தலைப்பு.
அடுத்தது வந்து ஒரு லைட் பிஸ்தா கிரீன்ல கிரீன் கலர் பார்டர். ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய், செவன் செவன் டூ ஜீரோ இந்த சாரியோட விலை. இது உங்களுக்கு பியூர் சில்க் காட்டன் தான். ரொம்ப அழகான சாரி பாருங்க. நல்ல லைட் பிஸ்தா பிஸ்தா கிரீன்ல நல்ல டார்க் கிரீன் பார்டர், பல்லு பிளவுஸு எல்லாமே டார்க் கிரீன். உடம்புல வந்து ஜரிகை கட்டம் போட்டிருக்கு, அதுல போல்கா டாட் போட்டிருக்கோம். ரொம்ப அழகா யூனிக்கா டிஃப்ரெண்டா வேணும்னா அப்படியே கட்டின்னு போகும்போது சில்க் சாரியே தோத்துரும், அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் இது. இதுதான் தலைப்பு. தலைப்பு நல்லா கிராண்டா போட்டிருக்கோம். இதனோட பிளவுஸ் வந்து நல்ல பாட்டில் கிரீன்ல பிளவுஸு. சூப்பரான சாரி. இந்த சாரியோட வியூ பாருங்க. இதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ. ரொம்ப அழகான சாரி. இதுதான் தலைப்பு. அடுத்தது வந்து நல்ல ஒரு வயலட்டிஷ், அதுல ரெட் கலர் பார்டர்ல வைர ஊசி saree six nine three zero, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் இந்த சாரியோட விலை. நல்லா ரெட்டை பேட்டு போட்டு அழகான எம்எஸ் ப்ளூ சொல்லலாம், வயலட்டிஷ் ப்ளூன்னு சொல்லலாம். இது வந்து வைர ஊசி, ரொம்ப அழகான ஒரு வைர ஊசி, ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா வைர ஊசி. பார்டர் வந்து ரெட்டு கலர்ல போட்டிருக்கு, ரெட்டை பேட்டு. ரொம்ப அழகா ரொம்ப யூனிக்கா அன் அப்படியே இந்த கான்ட்ராஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்குது. அதுதான் இது. இதுதான் தலைப்பு. தலைப்பு வந்து கிராண்டா இருக்கு. இதனோட பிளவுஸ் பாருங்க, ரெட் கலர்ல பிளவுஸ் சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷனு மகா அற்புதம், அவ்வளோ அற்புதமான கலர் காம்பினேஷன். இந்த கலர்லாம் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் சாரீஸ்க்கு உள்ள உள்ள கலர்ஸே இது. ரொம்ப அழகா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பார்த்தோன்னே பட்டுன்னு வாங்கிடுங்க இந்த சாரியை. இதான் அந்த தலைப்பு. அடுத்தது வந்து நல்ல ஸ்கை ப்ளூங்க, ரொம்ப அழகான ஒரு ப்ளூ, அதுல டார்க் ப்ளூ பார்டர். விலை வந்து ஏழாயிரத்தி முந்நூத்தி முப்பது ரூபாய், செவன் த்ரீ த்ரீ ஜீரோ. இந்த சாரியை ஃபுல்லா பிரிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு அழகான ரெட்டைப்பேட்டு சாரி பாருங்க. ரொம்ப அழகான அப்படியே குளிர்ச்ச கண்ணுக்கு கண்ணுக்கும் சரி மனசுக்கும் சரி எதமான சாரி கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஒரு அடிக்காது கண்ணை குத்தாது அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் கலர் இது. ரொம்ப அழகா மென்மையா இருக்கு பாருங்க. பார்டர் வந்து ரெட்டை பெட்டு கோர்வை தான் இதுவும் கான்ட்ராஸ்டுங்க. இதை கட்டினா எல்லாரும் சில்க் சாரி கட்டி நிக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அது அந்த மாதிரி சாரி. உடம்பெல்லாம் வந்து ஜரிகை புட்டா போட்டிருக்கு, ரெட்டை பெட்டு, நல்ல தலைப்பு வந்து நல்லா கிராண்டா இருக்கு. ப்ளூ கலர்ல டார்க் ப்ளூ. இதனோட பிளவுஸ் பிளவுஸ்லயும் புட்டா போட்டிருக்கு. அதனால டப்புன்னு வாங்கிடுங்க. இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. அடுத்தது வந்து நல்ல ஒரு பீட்ரூட் கலர், அதுல கிரீம் கலர் பார்டர், ரொம்ப அழகான combination. Six six two zero, ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் அந்த சாரியோட விலை. இதுவும் உங்களுக்கு நல்ல கோர்வை தான், அப்படியே பளிச்சுன்னு இருக்குது பாருங்க கான்ட்ராஸ்ட்.
இந்த சாரியோட கலர் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு நல்ல பீட்ரூட் கலர்ல க்ரீமிஷ் கலர்ல பார்டர், பல்லு, பிளவுஸ் எல்லாமே அதான். இதுல வந்து பாடியில எந்த டிசைனும் கிடையாது, பிளெயினா தான் இருக்கும். பிளெயினா போட்டாலும் நல்லா ரிச்சா இருக்கும். இதனோட பிளவுஸ் இதுதான். இந்த சாரியை மடிச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அழகான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. பட்டுன்னு வாங்கி டக்குன்னு கட்டுங்க பார்க்கலாம். இதுதான் தலைப்பு. அடுத்தது வந்து நல்ல ஒரு பர்பிள் கலர்ல பாருங்க, சில்க் காட்டன் ஜரிகை கட்டம் போட்டு. இதனோட விலை சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் ஜீரோ, ஆறாயிரத்தி நானூத்தி அறுபது ரூபாய் அந்த சாரியோட விலை. ரொம்ப அழகான சாரீங்க அது. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, அப்படியே அழகு அள்ளுது, அற்புதமா இருக்குது. இப்பவே வாங்கி உங்களுக்கு நீங்க கட்டணும் போல தோணும் உங்களுக்கு. அதுக்காக நாங்கள் வேணாம்னு சொல்லி உடனே டக்குன்னு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போடுங்க. இந்த சாரியை உங்களுக்கு அழகா வாட்ஸ்அப்ல போ போட்டுட்டீங்கன்னா உடனே நாங்கள் அழகா கொரியர் பண்ணிடுவோம் இந்த சாரியை. இதான் ஜரிகை கட்டம், பாடியெல்லாம் ஜரிகை கட்டம். பார்டருக்கு மேல அன்னபட்ச டிசைன்ஸ் போட்டிருக்கு. பார்டர் வந்து நல்ல ஒரு காப்பர் செல்ஃபில் ப்ளூ போட்டிருக்கோம். அழகான இந்த காம்பினேஷனுக்கு நீங்க வந்து இந்த சாரியை உடனே வாங்கி கட்டலாம். அந்த மாதிரி சாரி இது. இதான் தலைப்பு. தலைப்பு நல்லா கிராண்டா இருக்கு பாருங்க. இதோட பிளவுஸ் இதான். ரொம்ப அழகான சாரி பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க காம்பினேஷன். அழகு, அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு காம்பினேஷன். அடுத்தது வந்து நல்ல ஒரு ஃப்ளோரசன் கிரீன்ல காப்பர் செட் ப்ளூ. அதுல இதனோட விலை செவன் டூ ஃபைவ் ஜீரோ, ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான காம்பினேஷனுங்க. இந்த காம்பினேஷன்லாம் அழகா பட்டு புடவையில கூட வராது. ஆனா நம்ம சில்க் காட்டன்ல போடுறோம். ஏன்னா வந்து கஸ்டமருக்கு எல்லா கலரும் எல்லாரும் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு தான். அதுக்காக தான் இந்த கலர் காம்பினேஷன்லாம் அப்படியே அள்ளி தூக்கி போடுறோம் உங்களுக்கு. நீங்களும் அப்படியே மொத்தமா அள்ளிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி சாரி இது. பாடி பாடி ஃபுல்லா ஜரிகை கட்டம், கான்ட்ராஸ்ட் பார்டர், என்ன அழகு காம்பினேஷன். ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். தலைப்பு வந்து மூணு பட்டை. ப்ளவுஸ் பாருங்க, நல்ல ப்ளூ, அழகான ஒரு ப்ளூ, நல்ல ஃப்ளோரஸ் க்ரீனு பாடி வந்து நல்ல கட்டம் போட்டு ஜரிகை கட்டம் போட்டு அழகான ஒரு காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் தான் தேடிட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்த உடனே டக்குன்னு வாங்கி கட்டிட்டேன் அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. அந்த மாதிரி காம்பினேஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. தான் தலைப்பு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு லைட் மோ கலர்ல செவன் டூ ஃபைவ் ஜீரோ, ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். இது வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு பேஸ்டல் கலர்ல எனக்கு சாரி வேணும் அப்படின்னீங்கன்னா அழகா வாங்கி இந்த பேஸ்டல் கலரை கட்டலாம். ரொம்ப அழகான ஒரு யூனிக் காம்பினேஷன். யூஸ்வலா சில்க் காட்டன்ல வராத காம்பினேஷன். யூஸ்வலா அரக்கு பச்சை மஞ்சள் ரெகுலரா வந்துடும். இந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப ரேர். இதுல வந்து உங்களுக்கு பார்டர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டா டார்க் கிரீன்ல கொடுத்துருக்கோம். மேங்கோ பேட்டு, உடம்புல வந்து ஜரிகை கட்டம். சொல்லணுமா என்னமா இருக்கு பாருங்க. சரி, அருமையான சேலை, இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. இதோட தலைப்பு இதுதான் உங்களுக்கு டார்க் கிரீன், மூணு பட்டை போட்டிருக்கு. பிளவுஸ் பாருங்க, பிளெயினா பாட்டில் கிரீன். என்னமான கால கலர் காம்பினேஷன் பாருங்க. ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு அழகான பேஸ்டல் கலர். இந்த கலர்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும் போது தட்டி தூக்கணும். இந்த சாரீலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் தலைப்பு. அடுத்தது ஒரு அழகான லேவண்டர் கலர்ல காட்ட போறேங்க. சாரி பாருங்க. இதனோட ப்ரைஸ் வந்து எயிட் தௌசண்ட் ஃபார்ட்டி, எட்டாயிரத்தி நாற்பது ரூபாய் அந்த சாரி. பாருங்க, ஃபுல்லா பிரிக்கிறேன். அழகான ஒரு லைலாக் லேவண்டர் கலர்ல அழகான ஒரு பிங்கிஷ் பார்டர் பிளஸ் வைலட் கலர்ல கலந்த மாதிரி ஒரு யூனிக்கா போட்டிருக்கோம். இந்த காம்பினேஷன் டபுள் கான்ட்ராஸ்ட் இருக்கும், சிங்கிள் கான்ட்ராஸ்ட் கிடையாது. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நல்ல அழகான ஒரு லைலாக் லேவண்டர் அது மாதிரி சொல்லலாம். கரையில புட்டா, அதுவும் வந்து கரையில வந்து எலிஃபென்ட் டிசைன்ஸ் போட்டிருக்கு. ரெண்டு பட்ட செல்ஃபு, தலைப்புல வந்து எலி எலிஃபென்ட் டிசைன்ஸ் தான். ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான சாரீ. இதெல்லாம் வந்து நம்ம தேடுவோம், அலையோ அலையோன்னு அலைவோம், கடை கடையா ஏறுவோம், கிடைக்காது. கை மேல வருது, அழகா உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து காமிக்கிறோம். சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வாங்கிடுங்க. இதுதான் பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்னா shop one fifty three G N Chetty ரோடுக்கு வாங்க. அப்படியே அள்ளிக்கிட்டு போகலாம் நீங்க, அவ்வளோ சாரி இருக்கு. வாங்க, கடைக்கு வாங்க, ஷாப்பிங் பண்ணுங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ப்ரௌன் கலர் பார்டர், ரெட்டைப்பேட்டு சாரி. இதனோட விலை வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் saree. Seven seven thousand three hundred and thirty rupees. அழகான ஒரு நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ப்ரௌன், கருப்பு கிடையாது, இது ஆக்சுவலாக ப்ரௌன் கலர் பார்டர். ரொம்ப அழகான ஒரு டார்க் ப்ரௌன். இது ரொம்ப அழகான ரெட்டைப்பேட்டு உங்களுக்கு. தலைப்பு பாருங்க, தலைப்பு கூட நல்லா கிராண்டா இருக்கு. இதான் அந்த சாரியோட ஃபுல் வியூ. அழகான டெம்பிள் பார்டர் வேற. இதுக்கு பாருங்க, அழகா ருத்ராட்சம் பார்டர்ல ரெட்டைப்பேட்டு போட்டு பிளஸ் டெம்பிள், ரொம்ப அழகா, ரொம்ப டிஃப்ரெண்டா, ரொம்ப யூனிக்கா இருக்கு. தலைப்பு பாருங்க, தலைப்பு நல்ல கிராண்ட் தலைப்பு. கலர் காம்பினேஷன் அப்படியே செம்ம காம்பினேஷனுங்க. பாருங்க, அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்கு பாருங்க நீங்க போட்டா. இதான் உங்களுக்கு தலைப்பு, இதான் பாடி டிசைன். வாங்கிட்டீங்களா? உடனே வாங்கிடணும் அந்த சாரிலாம், மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்தது நல்ல ஒரு அழகான மெரூன் கலர்ல வைர ஊசி saree, maroon with green border. விலை வந்து ஏழாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், செவன் தௌசண்ட் நைன்டி. சூப்பர் கோர்வை, கான்ட்ராஸ்டிங்கா ரொம்ப அழகான சாரி இது. இது அழகான ஒரு வைர ஊசி சாரி, கெட்டி பார்டர். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு சாரி, நச்சுன்னு இருக்கு சாரி, கெட்டி பார்டர், வைர ஊசி. அப்பா வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் என்னைக்குமே காலத்தால் அழியாத கலர் காம்பினேஷன். தலைப்பு வந்து மூணு பட்டை செல்ஃபு, பிளவுஸ் வந்து வைர ஊசி தான். நல்ல பாட்டில் கிரீன்ல வைர ஊசி ஃபுல்லா பாருங்க, வச்சு காட்டுறேன். அழகான சாரி. இதுதான் தலைப்பு. அடுத்தது ஒரு அழகான பத்து கஜம் சாரி, நல்ல கோல்டன் எல்லோல மாம்பழ எல்லோல காட்ட போறேன். இதனோட விலை வந்து fifteen thousand four fifteen thousand seven seventy, பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய். பார்டர் வந்து நல்ல ஒரு மெஜந்தா கலர், நல்ல மாம்பழத்துல மாம்பழ மஸ்டர்ட்னு சொல்லலாம், மாம்பழ எல்லோன்னு சொல்லலாம். இது வந்து கரெக்டா பத்து கஜம் இருக்கும். ஜரிகை வந்து டெஸ்டட் தான், கருக்காது வெளுக்காது, பத்து கஜத்துக்கு மேல இருக்கும். பட்டு வந்து ஒரிஜினல், எவ்வளவு காலமானாலும் ஜரிகை ஒண்ணுமே ஒண்ணுமே ஆகாது. நல்லா வாஷ் பண்ணி கட்டிக்கலாம் நீங்க. பாடி வந்து பிளெயின் தான், பார்டருக்கு மேல டெம்பிள், அழகான டெம்பிள் டிசைன்ஸ் போட்டிருக்கோம். ரேக்குன்னு சொல்லுவோம், அதுதான் அது. பார்டரே வந்து யூஸ்வலா பத்து கஜத்துக்கு வர பார்டர் கிடையாது, டைமண்ட் பார்டர் இல்லாம அதையும் தாண்டி டிஃப்ரெண்டா அன்னபட்சி டிசைன்ஸ் போட்டிருக்கோம். இதுதான் தலைப்பு. தலைப்பு அஞ்சு பட்டை போட்டிருக்கோம். இதான் சாரியோட ஃபுல் வியூ. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க காம்பினேஷன். நல்லா அம்பாளுக்கு வாங்கி சாத்தணும் அப்படின்னு மனசால வேண்டின்னு இருக்கேன் அப்படின்ட்டு யாராவது நினைச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு வாங்குங்க. ஏன்னா கருப்புலாம் இல்லாம அழகா அப்படியே சூப்பரா இருக்கு சாரி. இதுதான் தலைப்பு. நன்றி. வீடியோவில் பார்த்த சாரி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்ச சாரி எல்லாமே double nine six two four two zero six two six இந்த நம்பருக்கு அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த சாரியை அழகாக நாங்கள் போஸ்ட் பண்ணிடுறோம். நன்றி, வணக்கம்.